பூமியை விட 2 மடங்கு பெரிதான சூப்பர் எர்த் ஒன்றை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். இதில் பல ஆச்சரியமூட்டும் விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
அமெரிக்காவின் ஹார்வர்ட் மற்றும் ஸ்மித்சோனியன் மையத்தின் ஆய்வாளர்கள் குழு சூப்பர் எர்த்தை கண்டுபிடித்திருக்கிறது. இது கொரியா மைக்ரோலென்சிங் தொலைநோக்கி நெட்வொர்க் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது பூமியை விட 2 மடங்கு பெரியதாக இருக்கிறது. ஆனால் நெப்டியூனை விட சிறியது. இந்த கிரகம் நமது சூரிய மண்டலத்தில் சனி கிரகம் இருக்கும் இடத்திற்கு அப்பால் அதன் நட்சத்திரங்களை சுற்றி வருகிறது. பொதுவாக பூமியை விட 2 மடங்கு பெரிதாக இருக்கும் கோள்களை சூப்பர் எர்த் என்று அழைப்பார்கள். இக்கோள்களில் அதிக அளவு ஆய்வுகள் நடத்தப்படும். பெரும்பாலும் இது பாறையால் ஆன கோளாக இருக்கும். ஆனால் சில நேரங்களில் வாயு கோளாகவும் இருக்க வாய்ப்பிருக்கிறது. எர்த் என பெயர் வைத்திருக்கிறார்களே, அப்படியென்றால் பூமியில் இருப்பதைப் போல அங்கும் உயிர்கள் இருக்குமா என்ற கேள்வி எழலாம். ஆனால் உயிர்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் 100% இருக்கிறது என்று சொல்லிவிட முடியாது. இருப்பினும் தொடர் ஆய்வுகள் செய்தால் ஏதாவது தகவல் கிடைக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்த வகை கோள்கள் கொஞ்சம் அதிசயமானவை. ஏனென்றால் இவை சூரிய குடும்பத்தில் கிடையாது. ஆனால் இப்போது விஞ்ஞானிகள் மற்றொரு விஷயத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதாவது சூரிய குடும்பத்திற்கு வெளியே சூப்பர் எர்த் கோள்கள் மிக சாதாரணமானது என்பதுதான். சூப்பர் எர்த் கோள்களை ஆய்வு செய்வதன் மூலம் நமக்கு பல விஷயங்களுக்கு தெளிவும் உண்மையும் கிடைக்கும். குறிப்பாக பூமியில் உள்ள மனிதர்களால் அங்கு வசிக்க முடியுமா என்பதை இந்த கோள்களை ஆய்வு செய்வதன் மூலம் தெரிந்து கொள்ள முடியும் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். மனிதர்களால் அதிக காலத்துக்கு பூமியிலேயே வாழ முடியாது என்று கூறப்படும் நிலையில் நிச்சயம் நமக்கு இன்னொரு பூமி தேவைப்படும். ஏனென்றால் அடுத்தடுத்த காலங்களில் பூமி வாழ்வதற்கே ஏற்ற இடமாக இல்லாமல் போய்விடக்கூடும் என்று விஞ்ஞானிகள் கூறுவது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு பக்கம் இருக்க, 1990களின் முற்பகுதியில் இருந்து எக்ஸோபிளானட்டுகளின் கண்டுபிடிப்பு வானியலையே மாற்றியுள்ளது. டிரான்சிட் போட்டோமெட்ரி மற்றும் ரேடியல் வேக அளவீடுகள் போன்றவற்றை முறையாக பயன்படுத்தி விஞ்ஞானிகள் நமது சூரிய குடும்பத்திற்கு அப்பால் 5000த்திற்கும் மேற்பட்ட கிரகங்களை அடையாளம் கண்டுள்ளனர். இதில் சில வாயு கோளாகவும் சில பூமியை ஒத்திருக்கும் கோளாகவும் இருந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இது பற்றிய அடுத்தடுத்த தகவல்கள் விஞ்ஞானிகளின் ஆய்வுகளின் மூலம்தான் நமக்கு தெரிய வரும்.